ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு CAT 424B பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த CAT 424B பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு 2018ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து 2019 தான் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. சிங்கிள் ஓனரில் தான் ஆர்சி புக் வச்சுருக்காங்க. ஆர்சி புக் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெரி ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்கவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. அதே மாதிரி பக்கெட் டீத்து குட் கண்டிஷனுங்க. பக்கெட்டு பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பூம் ஸ்டிக்கர் வெல்டர் கிராக் இருக்காதுங்க. உங்களுக்கு பாடி கேபின், அண்டர் கேரேஜ் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த CAT 424B பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.